இல்ல காளையா, இல்ல இந்த கிடேரிக்கு அடங்கி போற காளையான்னு பார்ப்போம். இந்த மருதமணியா என்ன ஏம்படி கொடுக்கு, அது பெரிய மருதமணினா இவ்வளவு சவுண்டு கொடுக்குறவங்க Mkr இருக்கட்டும், இந்த வந்து மருதமணியா இருக்கட்டுங்க, இந்த ரஞ்சினிய ஜெயிச்சு போரட்டும். நீங்க என்ன சொல்றீங்களோ இப்ப சவுண்டு கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஆனா ரெண்டு பேரும் தோத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எந்த வகையில வேணாலும் சரி, என்கிட்ட பாட்டு பாடி ஜெயிக்கிறாப்பிள்ளையா, இல்ல என்கிட்ட ஆட்டம் ஆடி தான் ஜெயிக்கிறாப்பிள்ளையா, இல்ல என்கிட்ட பேசி தான் ஜெயிக்கிறாப்பிள்ளையா, எந்த வகையினாலும் ஒரு வகையில ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டாப்ல அப்படின்னா இத்தனை பேருக்கு முன்னாடி நான் பொண்டாட்டின்னு எழுதி கொடுத்துட்டு போறேங்க உங்களுக்கு.
Mkr மருதமணி பப்புனு பயல்கடா கொடூரமா.
ஆமாங்க,
பாவா சொன்னையா
இந்த ரெண்டு பேரும் என்ன அப்படி பொழந்துராத கட்டி குடிச்சான்னு நான் பாக்குறேன், என்ன பாக்குறேன்.
பாவா உளுந்த விட
ஆனா இங்க பாருங்க பெட்டிக்காரர, ஆனா என்கிட்ட தோத்து போயிட்டாப்லனா,
சொவ்வையா சொன்னையா உளுந்த விட. ம்
தோத்து போயிட்டாப்ல என்ன சொல்றியா?
பாவா கொடூரமா வணக்கண்டா புள்ளு.
தோத்து போயிட்டாப்லனா அந்த Mkr இருக்கட்டும், இந்த மருதமணியா இருக்கட்டும், எனக்கு இன்னையில அடிமைங்க. ஆமா சரிதானே?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
இல்லாட்டி இல்லாரே ஊமா குத்தா குத்துவேனா? ஆமா, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தர ஒருத்தி வந்தாலாம், சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயில வந்தாலாம், அத்தனை பார்த்து அசத போயிருந்தாலாம், அத்தனை பார்த்து அசத போய் சித்தாடை கட்டி.
வந்துட்டான்டா கொடூரமா Mkr பாவா உளுந்த விட சொன்னையா. ம் சாப்பிடே ஆத்தி அம்மா அண்ணன் எனக்கு பயந்து வருதுண்ணே.
எங்கிட்ட கிடந்த பிறை திணி முட்டையை கூட்டு வந்திருக்காங்க.
இந்த லூசு பையன் வந்து வர்றதே பாருங்க, என்ன திருட்டு பைய ரைட்ல வர்ற மாதிரியே வர்ற அந்த திருட்டு பையன்.
உங்ககிட்ட நிறையா பேர் திருட்டு பயிலாக வந்திருப்பேன், அதனால சொல்கிறேன்.
நீனா திருட்டு பையதையா? நான் சொல்றேன், நீ ஆம்பளையா இல்லைங்கிறேன்.
சாபாஸ், மாடு செனப்பற போகுது.
நீங்க சென்னை ஆக்கிற மட்டக்கிட்ட அப்படியே பொழந்துருவ நீ.
ஏ போமுண்டாங்கிட்ட.
ஏ போ லூசு பயல.
ஐயோ
ஏ இந்த நாடகம் போட்ட முக்கியஸ்தர் வா. பத்தாளாக்கா அடிக்கிறதுக்கு என்னை கொல்றதுக்கு பொம்பளை ரெவடி ஆகி விடுறியா?
இதுதான் பொம்பளை புத்தின்றது. பொம்பளையால் ஊரம் உட்காந்துருக்கியாத்தா சட்டையை பிடிக்கிற இவளன்னா
ஆமா, என்ன பண்ணீங்க கிழிச்சிட போற?
பொம்பளை பிடிச்சா உங்களுக்கு சிரிப்பா தெரியும். நான் எவ்வளோ நேரம் ஆகுது ஆண்டி தர்மாசுபத்திரி முண்டை
அட லூசு பயல, நீ சரியான ஒரு ஆம்பளை, மீச முளைச்ச ஆம்பளை, ரோசா உள்ள ஆம்பளை தான். என்ன வேணா பண்ணி பாரு பாப்பா.
லூசு போயதேன் கணேஷ் போயல. அதை அதை உடச்சிட்டு அப்படி லூஸ் பண்ணுவான், கொட்டுறான், லூசு போயலாம். கணேஷ் போயல போட்டு வைக்கிறேன் கோத்தா வாயில
நீ
கொடூரமா பாபா.
அடே கப்பா.
லைன்ல சரியா இருங்க பாபா.
ஆஹா
காலமாடு காலவாரி பின்னாடி போகுதுன்னா வாடியில பாய போகுதுன்னு அர்த்தம். காலமாடு காலை வரலாம், அது அந்த ஊருக்கும் வளர்க்குறவனுக்கு பெருமை. பொட்டமாடு காலை வாரினா கோத்தா சீம்பால்றா பாரு. என்னுடைய இது என்னுடைய ஒத்த உருவம், என்னுடைய மொத்த உருவத்தப்பா.
சரிங்க. ஏயா எரியா,
தானா காசு கொடுத்து சேர்த்த கூட்டம் கிடையாது.
இங்க பாரு, மொத்த உருவமா எரியா.
பூரா என் சின்னம்மா பெரியம்மா இங்க விட்டேன்னா கோத்தவன் பணம் கலங்க பிடிங்கிடுவாங்க.
அட நொப்பா குண்ட மவனே, நான் சொல்றத கேளியா. மொத்த உருவம் இருந்தா இந்த ஒத்த உருவத்துக்கு அடக்கத்தையா நீ வந்து என்ன நீ மட்டைக்கு நான் கிழிச்சிட போறேங்கிற.
என்னங்க அதா கிளியாஞ்சட்டியா
நீங்க சொல்றீங்களே ஆழமா வந்து காளை மாடு காலை வரைச்சுன்னா பாய போதான். அப்படி இல்லை, பசுமாடு சீம்பால் போட்டா தெம்பு. ஆம்பளை மூத்தத்தை பேச்சு பா. நாங்க ஆம்பளை ஆம்பளை ஓம்பளை ஓம்பளைங்கிற என்ன ஓம்பளைங்க கிழிச்சு போற? இல்லை என்னன்னு கேட்குறேன். ஓம்பளைங்க கிழிக்கிற ஆளா
செக்ஸ் படத்தில் நடிக்கிறவடா
நீ? பேசியா பாப்பா, நீ என்ன பண்ற அப்படின்னு பாக்குற.
பேசுறேன்.
பண்ணு.
அல்ல கொஸ்டின் தான்.
இந்த ரஞ்சனியை நீ மிஞ்சி போற பாப்போம்.
ஏ போமா, என்கிட்ட பேசின உங்களை உரம் பூரம் பெரியாரில் வெள்ளரி புல வத்துக்கிட்டு
ஏ போப்பா, அப்ப நீ கிழட்டு போயிடா. நீ வந்து
எம்கேர்ட்ட பேச நினச்சேன்னா உன்னை காலி வந்துட்டு போயிருவேன். பேசாம இரு.
நீ பேசுவா பாப்பா, பேசுவோமியா?
பேசிட்டேல இங்கிட்டு வா, பேசுறேன்.
பேசு பாப்பா, பேசு.
நல்லா சொன்னாங்க இந்த அம்மா.
என்ன அம்மா நான் என்ன கிழட்டு முடியா?
நோ வே ஓஏபி ஓஏபி நோ. ஐயா பாருங்க, மாடு அதுவா அத்துட்டு வந்து வைக்கல திங்க வருதுயா. புத்துரு புத்துரு பொம்பளையெல்லாம் ஜாச்சி ஆத்தா, ஆம்பளையா பொம்பளையா பேசி பாத்துரும்.
பேசுவோமையா.
ஏன் மொத்தம்
ஐயோ
ஒரு அளவுதான். ஏய் சட்டையை வரி முண்டை, ஏய் லைட் ஆஃப் பண்ணி இந்த முண்டையை பாலையில் வன்கொடுமை பண்ணிடுறேன். காவல்துறை என் மேலே ஒரு கேஸ் போடுங்க ஏத்தா. அதில் கண்டாளி மக போட்டு சட்டையை
ஏய் தெரிச்சு போயிடலாம் பாத்துக்க.
பேச விடு.
பேசு.
பயம் பாபா, லைன்ல சரியா இருக்கணும். கொடூரமா கப்ளிங் பயலுகடா.
இவங்க சொன்னாங்க பசுமாடு கவு கவுந்த கோமியம், கோமியம் இந்த சீம்பால். இவங்க சொன்னாங்க சீம்பால் பஸ்மாட் தரணும்னா முதலே கால்மாட்
காலமாள்
ஜமிங் இந்த சொந்த பால். காளமாடு சொந்த பால் கொடுத்தா தண்ணி கோத்தா கோமியம் கொடுக்குற பொட்டை மாடு சீம்பால்.
ஏன் வேணுமா?
காளமாடு this tollgate கம்பி கம்பி இந்த நூத்தி எண்பது ரூபா ரீசார்ஜ் லாங்
எந்த கம்பி?
கப்ளிங் இந்த மூமெண்ட். உங்களை கோமியம் பயலுகடா குடூரம். காளமாடு ஜம்மிங் பண்ணி ஜிம்முக்கு போனா தாண்டி பொட்டை மாடு வாம பண்ணும். அவ்வளவு பெரிய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு, அங்கே பொட்டமாடை கொண்டு போறது கிடையாது. ஏன்?
எதுக்கு?
வந்த காளமாடு பூரா மூமெண்ட் ஆயிரும். அதனாலதான் ஒரு நாள் கப்ளிங்க்கு லீவு பொட்டமாடு. காளமாட்டை ஏன் கொண்டு போறேன்?
எதுக்கு?
கப்ளிங்கோட முண்டை தலைமணி வீட்டுக்கு போக சொல்றேன். காளமாட்டுக்கு எதிராக கப்ளிங் this hose தண்ணி டாங்கி லாங். எந்த பையனும் பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியாதாங்க. ஏன் காளமாட்டை கொண்டு போறேன்?
எதுக்கு?
அதுக்குத்தான்
எதுக்கு நீங்க இவ்வளவு பேசுறீங்களங்க? நீங்க சோத்த திங்கிறீங்களா? சோத்த போட்டு சுண்ணாம்பு திங்கிறீங்களா?
இந்த உலகத்திலேயே அதிக வீரத்தை சுமந்து வாழ்பவன் ஆம்பளை தான்.
அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஏயா
சல்லி ஏ பேச விட்டு பேசு. ஜல்லிக்கட்டு காளையை பிடிச்ச ஆம்பளை. ஜல்லிக்கட்டு காளைக்கு தண்ணி வச்சாலும் அங்கே போய் வாடியில தண்ணி காட்டுறவன் ஆம்பளை. ரேசு மாடு பத்து ரூபாய் ஆம்பளை. நிக்கிறது ஆம்பளை. உட்கார வச்சு அழகு பார்க்கிற ஆம்பளை. பசு ஓட்டுறது ஆம்பளை. ஓசியில ஓடுறது பொம்பளை. நூறு நாள் அட்டை பதிய சொன்னது ஆம்பளை. உணர்ச்சியா உட்காந்துட்டு தாயம் போடுறது பொம்பளை. எங்கடி தாயம், எங்கடி ரெண்டு, எங்கடி எப்படியா பன்னெண்டு. Wrong question sex word.
நீ நீ சோத்த திங்கிற ஆம்பளை,
ஆம்பளை ஓத்தா சோக்கர். அத்தி கப்ளிங்ல அடிச்சிட்டாடா.
பெருத்த அவமானம்னே.
நீ சோத்த திங்கிற ஆம்பளையா இருந்தாக்க என்ன நான் பேசல, நீ ஊட பேசக்கூடாது. சோத்த திங்கல அப்படின்னாக்க நான் ஊட பேசலாம். நீங்க பேசுறீங்கள, ஜல்லிக்கட்டை அடக்கிறது ஆம்பளை, பொட்டு வைக்கிறது ஆம்பளை, மாட்டை கட்டுறது ஆம்பளை சொல்றீங்கள, வேற ஏதாச்சும் உனக்கு இருக்காயா? இல்ல அறிவு இருக்கா?
சத்திய சொல்ற
அறிவை அவிச்சு தின்னு பேசுறியா? இப்ப நீங்க சொல்றீங்கள ஜல்லிக்கட்டை அடக்கிறது ஆம்பளை சொல்றீங்கள, நீங்க வந்து மெட்ராஸ் நடந்துச்சு என்ன ஜல்லிக்கட்டு அடக்கிறதுக்கு நடந்துச்சு, அங்க ஆம்பளை மட்டுமா போயிருந்தாங்க?
பொம்பளை போனா இல்ல, அங்க போய் அந்த பெண்களை யூரின் இருக்கிற கூட திரும்ப முடியாம தள்ளாடுனாங்க. அங்க போனது ஒரு பொம்பளை, ஒத்த பொம்பளையா இருந்தாலும் அங்க எங்களுக்கு போனது பொம்பளைங்கிறத நாங்கள் சமாளிக்க முடியும். அப்புறம் சரி பொட்டு வைக்கிற ஆம்பளை சரிய அந்த அழகை பத்தி யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியுமாயா? என்ன பண்ணுனா அது அழகு கொடுக்க அப்படிங்கிற பொம்பளைக்கு தான் தெரியும், இந்த ஆம்பளைக்கு தெரியாது.
நான் எப்படா சொன்னேன் பொட்டு?
யாரு இல்லை வந்துட்டு போயிரு வாயில மாட்டை பிடிக்கிற ஆளா.
ஏ திருக்கண்டாளி
அந்த ஆண் மாடா இருந்தாலும் இந்த பெண் மாடு பொம்பளை வந்துக்கிற பிடிச்சிட்டு போனா தான் வரும். ஆம்பளை கேட்டா இப்படி சிலிப்பிட்டு போயிரு, பொம்பளை பார்த்தா அடங்கி நிற்கும் அந்த ஆம்பளை மாடு. அதை நினச்சி பேசுற, நீ பேசுற என்ன வேணாலும் பேசு, நீ என்கிட்ட பேசி மிச்சம் கொண்டு போயிரு. இந்த Mkr அந்த ரஞ்சினியை பாத்துருமியா, இந்த பப்புனா இந்த டான்சரா, நீ என்கிட்ட மிச்சம் கொண்டு போ, அதுக்கு மேல என்ன நடக்குது பாரியா பாப்போம். நீ என்னதான் பேசி கிழிச்சு போறேன்னு பாக்குற.
ஏ தூக்கத்தில் அந்த முண்டையை எழுப்பி விட்டேன். யாரா எந்த காலத்தில் பொம்பளை போய் டவுசரும் எந்த காலத்தில் வாடியில் இறங்கி போய் தட்டு போடு போடு என்ன பேசுற?
சட்டம் தானே சவுடால்தான் தில்லுதான் திமிருதான் தெனா வெட்டு தயா அப்படித்தான் பேசுவேன்.
என்ன தினாவட்டு திமிரா பேசினா காலையில் உன்னை கொண்டு போய் ஸ்டாம்பு குத்துருவேன் ஆம்பளை.
அந்த ஸ்டாம்பு குப்புறதுக்கு நான் ஒத்துக்கிட்டு தான் நீ குத்த முடியும்.
அவ்வளோதான்.
இல்லைன்னு வச்சுக்குவேன், நீ ஆலையின் மணி ஒச மணியை தான் ஆட்டிட்டு தெரியணும்.
ரெண்டரை அரைஞ்சா செத்து போவான் முண்டை.
என்ன என்ன நடக்குதுங்க?
காவல்துறை ஐயா எனக்கு பாதுகாப்பு வேணும். ஏன்னா பொம்பளை நீ நெஞ்ச பிடிச்சி தள்ளலாம், நீ என்ன வேணா பண்ணலாம். ஆனால் நான் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஏ செஞ்ச பாரியா
உனக்குன்னு ஒரு ஆளை சோறு ஓட்டு வளர்க்குறேன். ஏன்னா நான் பொண்டாட்டி உள்ளையோடு இருக்கேன், அவன் கைமுட்டாட்டி முண்டை. எங்கள் அண்ணன் வந்து ஊக்காளி மாறு மாதிரி அவுத்து விட்டாச்சு. அவன் எந்த படப்புலையும் மேயலாம், எந்த வயக்காட்டில் மேயலாம், அது கோயில் மாடு, இது லோனு வாங்கின மாடு. அதனால ஆத்தா இப்போ என் சிங்கம் வருவேன்,
வரட்டுமே. யார் வந்தானா என் பெரிய மம்மா கொடுக்கா
அவனை பிடிச்சிக்கிட்டு நீ சூம்புனாலும் சரி
இல்லை என்ன?
உம்முன்னு இருந்தாலும் சரி,
ஆ இப்ப தெரிஞ்ச வச்ச உங்க அண்ணன் லட்சணம்.
சால நல்ல கடந்து வாடி புள்ள கண்டார் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள.